Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், டெய்லி ஏதாவது ஒரு கபடி ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணுறோம் இல்லையா, அதில் ஒன்று தான் இது. ரைட், ஆதரவுக்கு நன்றி. இப்போ என்ன பேச போகிறேன், ஹரியானா ஸ்டீலர்ஸ் பற்றி தான். மன்பிரீத் சிங் அந்த கோச் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓய் துச்சிக்கி கித்த இத்தரா ஃபைனல் வரைக்கும் கொண்டு போனாருங்க ஹரியானா ஸ்டீலர்ஸை. எஸ், பொன்னேரி பல்தண்டு 28-25 தான் தோத்தாங்க. ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா கப் எடுத்துன்னு போயிருப்பார் அவர் பிகேல்டன். எனவே இப்போ என்ன பேச போகிறார், ஹரியானா ஸ்டீலர்ஸ் 3 NYP sign பண்ணியிருக்காங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் அப்டேட் பண்ணிடலான்னு. உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், என்னோட ஜாஸ்தி தெரியுது. தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸு தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், அது மாதிரி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். ஒரு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், சுதாகர் நரேந்தர் வந்து நெக்ஸ்ட் பவன் ஷெராவத் பர்தீப் நர்வாலா வருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி தான். வருவாங்கன்னு நான் சொல்ல, வருவாங்களான்னு உங்களை தான் ஒப்பீனியன் கேட்டேன். நிறைய பேர் மிக்ஸ்டு ரியாக்ஷன், அவங்கவுங்க ஒப்பீனியன் கொடுத்தாங்க. தப்பே இல்லை, எல்லாருக்கும் அவங்கவுங்க கருத்து இருக்கும். ஒன்று ரெண்டு மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் நான் கொடுத்துடலாம். நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் பர்தீப் நர்வால் கூட கம்பேரே பண்ண முடியாது சாருங்கிறதெல்லாம், அவர்லாம் லெஜெண்டுன்னு ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஒருத்தர் நீங்கள் கம்பேர் பண்ணணுன்னா அவரோட ஃபஸ்ட்டு சீசனை கூட தான் நீங்கள் கம்பேர் பண்ணணும். இது எப்படி இருக்குன்னா, 12th standard student 6th standard student mark ஷீட்டையும் compare பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னும் 10 வருஷம் கழிச்சு இது சுதாகர் நரேந்தர் எந்த லெவலில் எந்த ஸ்டேஜில் இருப்பாங்க நமக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு சீசனில் என்ன பண்ணார் பர்தீப் நர்வாலோ, அந்த சுதாகரோட கம்பேர் பண்ணி பாருங்கள், you will have an idea. அதுதான் அந்த கம்பேரிசனை பற்றி. எல்லாம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க பின்னாடி வர்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. Success will always have lot of friends. யாருமே அந்த அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, வெதர் பவனோ பர்தீப்போ நவீன் எக்ஸ்பிரஸோ பரத்தோ, they are legends. First இதுல யாரும் லெஜெண்ட் ஆக முடியாது. லெஜெண்ட்னா ஒரு காலகட்டத்தில் over period of the time you continuously perform well. அப்படி தான் குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, ஃபைனல் எல்லாம் பாஸ் ஆகி 10th 12th degree masters அப்படி போனதுக்கப்புறம் தான் you get post graduation. 6ஆம் கிளாஸில் கிடச்சிடாது, அது மாதிரி தான் அது. எனிவே, சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன். அந்த NYP என்ன திடீர்னு ஒரு NYP தூக்கின்னு வரேன்பீங்க. PKL 11 update கேட்டுருங்க, யாரும் கொடுக்குற மாதிரி தெரியல ஆர்கனைசர். பட் இப்போ 1 by 1 டீம்ஸே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட், தமிழ் தலைவாஸ் ஆல்ரெடி நிறையா போட்டுட்டு இருக்காங்க டெய்லி சோஷியல் மீடியாவில். இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸும் ஆக்டிவாக இருக்காங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் இப்போ 3 NYP sign பண்ணாங்க, அதை பற்றி பேசினா அதில் ஒன்று நம்ம தமிழ்நாடு பாய், அது ரொம்ப முக்கியமாக noted. More and more Tamil boys are getting chance. Tamil தலைவாஸில் கிடைக்குதோ இல்லையோ, மற்ற டீமில் கிடைக்குது. யூ மும்பாக்கு விளையாண்டதாகட்டும், கோகுல கண்ணன், முகிலன் சண்முகம் ஆகட்டும், இப்போ நம்ம அஜித் குமார், எத்தனை பேர், நம்ம சுதாகர், நம்ம தான் மாசான முத்தோ அல்லூர் சதீஷ்லாம் வச்சுட்டு சான்ஸ் கொடுக்கல. இவர் மன்பிரீத் சிங் இருக்கார்ல, இவங்க கோச்சு, வெறும் கிரவுண்டில் மட்டும் கத்துறவர் இல்லை அவர் பின்னாடியும் கிரவுண்ட் ஒர்க் நிறைய பண்ணுறவர். அவர் பாருங்கள் எந்த அளவுக்கு டீம் மேலே ஆர்வம், பிளேயருங்க மேலே வரணுன்ற ஒரு சந்தோஷம்னா, இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச யுவா கபடி தமிழ்நாடுக்கு ஒன்று ஸ்பெஷலாக நடந்தது இல்லையா, அதில் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். ஃபைனல் அந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அவ்வளோ சந்தோஷம். அவங்க பையனும் அவங்க சொந்தக்கார பையன் ஜெயிக்கிற மாதிரி அந்த ஒரு பூரிப்பு ஒரு முகத்தில் பார்த்தேன். அதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக வர்றதில்லை, நேச்சராக வரும். ஆர்டிஃபிஷியலாக நம்மளே வலுக்க டைமாக போய் யார் பக்கத்தில் உட்காந்து சிரிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஆர்டிஃபிஷியல். இது வந்து நேச்சுரலாக வந்து சிரிப்பை மண் அவர் வந்து இந்த பையனை எங்கேயோ பார்த்துட்டு போயிருக்காரு. எஸ், அவர் தான் ஞான அபிஷேக்ன்றவர், அவர் ரைடர், அவரை சைன் பண்ணியிருக்காங்க NYPயா.
அவர் ரொம்ப நல்ல விஷயம். அந்த க்ரைட்டீரியா சொல்லிடுறேன். யார் வேணால் என்ஒய்பின்னு போய் சேர்ந்துட முடியாது. மினிமம் 18 வயசு, மேக்ஸிமம் 22 வயசு. இந்த 4 வருஷம் பீரியடில் இருந்தவங்கள தான் நீங்கள் சூஸ் பண்ண முடியும். அதுபடி பார்த்தா 3 பேரில் ஒன்று ஞான அபிஷேக் ரைடர் அவர். அண்ட் இன்னொருத்தர் வந்து சாகுல் நர்வால், அவர் ஒரு ஆல்ரவுண்டர். அந்த சாகுல் நர்வால் வந்து ஹரியானா லோக்கல் பாய். ஹரியானால தான் நிறைய, தமிழ்நாடுக்கு அப்புறம் நிறைய பிளேயர்ஸ் வராங்கன்னா அது ஹரியானா தான். நிறைய பிளேயர்ஸ் இப்போ நரேந்திர கண்டாலா, விகாஸ் கண்டாலா, எல்லா கண்டாலும் அங்கேருந்து வந்தவங்க தான். அது மாதிரி அந்த சாஹில் நர்வால். அது மட்டும் இல்லை, அவர் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் டொமஸ்டிக்லாம். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா விகாஸ் ஜாதவ், ரைட், அவர் ஒரு ரைடரு, பூனேக்குள்ளார், அது மகாராஷ்டிராவுக்கு. அவர் வந்து 6th Khelo India youth கேம்ஸில் கலக்கியிருக்காரு இந்த மனுஷன். ஆமாம், நான் செக் பண்ணேன். ஸோ இவங்க எல்லாமே they are doing very well. Organising committee என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா ஃப்ரான்ச்சைஸிக்கும் ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் வெளியிலேருந்து நீங்கள் டேலண்ட்டை நீங்களே போய் தேடிங்க, எங்கே போய் தேடி போய் தேடிட்டு நீங்கள் கொண்டு வந்து பிளேயரை நீங்கள் என்ஒய்பியை சைன் பண்ணீங்க. அது ஆப்ஷன் ப்ராக்கெட் உள்ள வரமாட்டாங்க அவங்க. என்ஒய்பியை நீங்கள் சேர்த்துங்க, அப்புறம் உங்கள் இஷ்டம், ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோன்னு ஒரு குஷன் கொடுத்துருக்காங்க. அதுபடி தான் எல்லாருமே எடுக்கிறது. சுதாகர்லாம் என்ஒய்பியில் சைன் ஆனவர் தான் போன சீசன் பாட்னாக்கு. அதுபடி தான் இவங்களை எடுத்திருக்காங்க. ஞான அபிஷேக் வந்து கிங் ஆஃப் கபடி அவர் யங்கேஜ்லேயே. ஆமாம், அவருக்கு ஒரு டேக் லைன் இருக்குது, கிங் ஆஃப் கபடி. இத்தனை நாள் வரைக்கும் நம்ம ஒரு பேர்லாம் அவ்வளோ கேள்விப்பட்டதில்லை. ஒன்ஸ் பிகேஎல் வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபேம் மேலே ஏறும் பாருங்க. ஐபிஎல் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேரோட பிளேயரே அவங்க தெரியும். அந்த மாதிரி தான். அதே மாதிரி இந்த 3 பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லுவோம் ஹரியானா. அது மன்பிரீத் சிங் வந்து எந்த அளவுக்கு இவர் வந்து, ஆனால் நம்ம என்ன பண்ணோம், நம்ம கோச்சு நம்ம கிட்ட இருக்கிற பிளேயருக்கே சான்ஸ் கொடுக்கல. மாசான முத்து, அல்லூர் சதீஷ்லாம். இவர் இல்லாத பிளேயரை தேடிட்டு எங்கேருந்தோ வராரு. மெட்ராஸ் சென்னைக்கு வந்து அந்த மேட்சை பார்த்து ஃபைனலில் பார்த்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் போட்டு எங்கே நோட் பண்ணாரு தெரில, சைன் பண்ணிட்டாங்க. Very good. எங்கே விளையாண்டா எக்ஸ்போஜர் வேணும், அதானே முக்கியம். ஸோ அதுதான். அண்ட் ரொம்ப கோச்சோட ரோல் எவ்வளோ முக்கியங்கிறது. இவங்களை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது நியூஸ் தெரிஞ்சது சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். வந்துடும் இனிமேல் அப்டேட் 1 by 1 வந்துடும். டெய்லி யாராவது ஒருத்தர் ஏதாவது போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த முடிய போகுது இன்னும் 10 டேஸில் கிரிக்கெட் கப், இது வேர்ல்டு கப். இன்றைக்கி இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான், அதை பற்றி ப்ரிவியூ போட்டிருக்கேன், என்ன நடக்கும்னு சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். உங்களோட கருத்துக்களை அதில் சொல்லிட்டுங்க. ரைட், பொறி பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.